بسم الله الرحمن الرحيم.
நாம இந்த உலக நடைமுறையில பார்க்கிறோம், ஷரியத்துவாதிகள் அப்படின்னு சில பேரு, தரீக்கத்துவாதிகள் அப்படின்னு சில பேர். இந்த ஷரீக்கத்துவாதிகளுக்கு தரீக்கத்துவாதிகளை பிடிக்காது, தரீக்கத்துல உள்ளவங்களுக்கு ஷரியத்துல உள்ளவங்களை பத்தி பிடிக்காது. இப்படி மேக்சிமம் இவங்க இரண்டு பிரிவினர்களும் நேர் எதிர்முனையாக பேசிக்கொள்வார்கள், பார்த்து கொள்வார்கள். அப்ப இந்த ஷரியத்துனா என்ன, தரீக்கத்துனா என்ன, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, தொடர்பு என்ன அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிட்டாதான் இதை இரண்டு பிரிவுகளாக நாம் பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம் அடுத்தபடியாக தப்லீகவாதிகள், இது எல்லாமே தீன் சம்பந்தப்பட்ட நடைமுறையில உள்ளதுதான். ஆனா அதை வந்து ஒரு கட்சி, அவர் வேற கட்சிக்காரரு, இவர் வேற கட்சிக்காரரு, வேற ஜாதிக்காரருங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு நிலை நம்ம சமுதாயத்துல இருக்குது. அதனால இதுக்குள்ள தெளிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இந்த நிகழ்ச்சி, இந்த பயான். இப்ப ஷரியத் அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஹதீஸை அதிலிருந்து வரக்கூடிய கருத்துக்களை அப்படியே எடுத்து பின்பற்றுவது. அந்த ஷரியத்து நம்மளிடத்துல எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு சிறிய ஒரு கண்ணோட்டம் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மூன்று பேர்கள் அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அந்த அண்ணன் தம்பிகளுக்கு வந்து தன்னுடைய தகப்பனார் வந்து என்ன செஞ்சாரு, தன்னுடைய சொத்துக்களை பிரிச்சு கொடுத்தார். பிரிச்சு கொடுக்கும் போது மூணு பேருக்கு என்ன செஞ்சாரு, மூணு வீடு கொடுத்துட்டாரு, ஆளுக்கு ஒரு வீடு. அதே மாதிரி ஆளுக்கு ஒரு தோப்பு கொடுத்தாரு, மாந்தோப்பு. அந்த தோப்புல வந்து இருக்கக்கூடிய மரங்கள் வந்து பயங்கரமா காய் காய்க்கும். அதை முறைப்படி விவசாயம் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா பல ஆண்டு காலங்களுக்கு வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பொருளாதாரம் தரக்கூடிய தோப்புகள். அப்போ மூணு பேருக்கு மூணு தோப்பு கொடுத்துட்டாரு. அதுல வந்து அந்த பிள்ளைகள் வந்து விவசாயம் செய்யக்கூடிய முறைகள் வேறுபாடா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் என்ன செய்வார் அப்படின்னா, அந்த மரத்துல அப்படியே காய்ச்சி குலுங்கும், பழங்கள் அப்படியே கொட்டும். அந்த பழத்துக்கு வந்து ரொம்ப மவுசு. ஆனா இவர் என்ன செய்வார் அப்படின்னா அதை கண்டுக்கிறவே மாட்டாரு.
தன்னால பழுத்து கீழே விழுவும் பார்த்தீங்களா, அதை மட்டும் தன்னுடைய தேவைக்கு உபயோகப்படுத்திக்கிடுவார். அப்ப இவர் வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு பொருளாதாரத்துல பெருசா உயரல. அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, இவ்வளவு பெரிய தோப்பு, இவ்வளவு பெரிய செல்வம் தரக்கூடிய ஒரு சொத்து இருந்தும் இப்படி பிச்சைக்காரனா இருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா பேசுவாங்க. அடுத்த ஒருத்தர் என்ன செய்வார் அப்படின்னா, தன்னால முடிஞ்ச அளவுக்கு எட்டன தூரத்துக்குள்ள பழங்களை வந்து என்ன செஞ்சிருக்காரு, பறிச்சு தன்னுடைய தேவைக்கு அதை வித்து உபயோகப்படுத்திக்கிடுவார். அவரையும் சொல்லுவாங்க, என்னப்பா இவ்வளவு பெரிய இது இருந்து அதை உபயோகப்படுத்த தெரியாம அப்படி இருக்கிய அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன செய்வார் அப்படின்னா, அவருடைய தோப்புல உயரமான ஏணி போட்டு அதற்குரிய ஆளை கூப்பிட்டு மரத்துல ஏறி அந்த இருக்கிற எல்லா பழத்தையும் பறித்து அதை வித்து தனக்கு வேண்டிய செல்வங்களை அதன் மூலமாக ஈட்டிக் கொள்வார். இப்படி மூணு பேர். இந்த மூணு பேர்ல கிடைக்கக்கூடிய உதாரணம் என்ன அப்படின்னா, எல்லோருடைய கையிலையுமே ஷரியத்துங்கிறது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒருத்தர் அந்த முதல்ல கீழே விழுகிற பழத்தை மட்டும் எடுத்து சாப்பிடுவாரு பாத்தீங்களா, அவர் மாதிரி அந்த ஷரியத்தை எப்படி பேணக்கூடியவர்கள் இருக்காங்க அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை பெருநாள் தொழுகைக்கு வர்றது கூட ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அப்ப அந்த பெருநாள் தொழுகைக்கு வரணும், பெருநாள் அன்னைக்கு அந்த புது துணிமணி போடணும் அப்படிங்கறது அந்த நிர்பந்தத்துல அன்னைக்கு அந்த புது துணியை போட்டுக்கிட்டு என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்கு வருவாங்க. இது ஒரு வகை ஷரியத்தை பேணக்கூடியவர். அந்த இரண்டாவது தோட்டத்துக்காரர் செஞ்ச மாதிரி அடுத்து சில பேர்கள் அந்த பெருநாள் தொழுகை, ஜும்மா தொழுகை, அந்த மௌத்துல கலந்துக்கிறது, நானும் ஒரு தொழுகையாளின்னு அப்படி வெளியில காமிச்சிக்கிறது, இதே மாதிரி சில பேர்கள் ஷரியத்தை பேணுறாங்க. மூணாவது வகை என்ன அப்படின்னா, அந்த ஷரியத்தை முழுமையாக கற்று படித்து அதை முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையில பேணக்கூடியவர். அப்ப இப்படிப்பட்ட மூன்று விதமான பலவிதமான மக்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஷரியத்தை வைத்துக் கொண்டு இதுதான் ஷரியத் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப நாம பேணி நடக்கக்கூடியதுதான் உண்மையான ஷரியத்தா? குரான் சொல்ற மாதிரி ஹதீஸ் சொல்ற மாதிரிலாம் நம்ம நடந்துட்டோமா, நம்ம வாழ்க்கையில அதை பேணி நடக்கிறோமா அப்படின்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறி. ஆனா நாம சில சட்டத்திட்டங்களை படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமா பேசுவோம் அப்படி இப்படின்ட்டு. ஆனா அடிப்படையான சில விஷயங்களை பற்றி கேட்டா நம்மளுக்கே வந்து பதில் தெரியாது. அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. தினமும் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருப்போம், அதை பத்தி விளக்கம் கேட்டா அதுக்கு விளக்கம் சொல்ல தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம வந்து ஷரியத்தை பேணிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இந்த ஷரியத்தை மட்டும்தான் நான் பேணுவேன், இந்த ஷரியத்தை பேணி வெற்றி பெற்றவர்களை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கக்கூடிய ஷரியத்துவாதிகள் தான் தரீக்கத்துவாதிகளை பார்த்து முறைக்கிறது. இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஜத்திது ஈமானக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். சரியா? தினமும் தினமுங்கிற வார்த்தையை கூட சொல்லல, அதாவது அடிக்கடி ஜத்திது புதுப்பித்துக் கொண்டே இருங்கள், ஈமானக்கும் உங்களுடைய ஈமானை, பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? இந்த இந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமாவை கொண்டு உங்களுடைய ஈமானை எப்படி நீங்க புதுப்பிச்சுக்கிறீங்க? அப்படி புதுப்பிக்கிறனால உங்களுக்கு அதுல என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷரியத்துவாதிகள்கிட்ட ஷரியத்தை தானே பேன்றேன்னு சொல்ற ஒருத்தட்ட போய் கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியாது. என்ன நிறைய லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதணும், ஓதிக்கிட்டே இருக்கணும், இப்படிதான் சொல்லுவாங்க. இது வந்து ஷரியத். ஷரியத்துங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு ஏடு, அதாவது மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளக்கூடிய சட்டம். மார்க்கம்னா இதுதான், குரான்னா இதான் சொல்லுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு விளங்கிக்கிறதான் ஷரியத். ஆனா அந்த ஷரியத்தை கொண்டு நம்ம என்ன விளங்கி இருக்கோம்? ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஈமான் வந்து அடிக்கடி உன்கிட்ட பழுதடைஞ்சு போயிரும், அது வலுவு குறைஞ்சு போயிருங்கிறதா அங்க அர்த்தம். அப்ப அதை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள், அதுக்கு பவர் ஏத்திக்கிட்டே இருங்க அப்படின்னு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா நம்ம ஷரியத்தை பயின்றோம்னு சொல்லக்கூடிய நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, புள்ள பிறந்த உடனே தூக்கி வச்சு ரெண்டு காதுலையும் பாங்கு இகாமத்து சொல்லிடுவோம். லா இலாஹ பிறந்த உடனே முதல் வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன செய்யணும், அந்த குழந்தையுடைய காதுல கேட்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஷரியத்தை அது சொல்லி தருது. அடுத்தபடியே நம்ம அந்த மனிதனிடத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்வை எப்ப நம்ம ஞாபகப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா, அந்த மனிதன் மரண தருவாயில சக்கராத்துல இருக்கும்போது களிமா சொல்லி கொடுங்க, களிமா சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள வேலையா? வாழும்போது அவர் அந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய வாழ்க்கை வாழ்ந்தாரா அப்படின்னு நம்ம யாராச்சும் கவனிக்கணும் அப்படின்னா இல்ல.
அப்ப இந்த வாழ்க்கையில வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சும்மா சொல்லிக்கிட்டு மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னா அதுவும் இல்லை. ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில நம்ம உள்ளத்துல ஏற்படக்கூடிய உணர்வு என்ன, அதை நம்ம பார்க்கணும். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் மூலமா சும்மா வாய் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றனால அந்த ஜத்திது ஈமானக்கும் வந்துடாது. அப்ப அந்த ஈமான், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றனால உன்னுடைய உள்ளத்துல ஒரு உணர்வு, அல்லாஹ் சம்பந்தப்பட்ட நினைவு அதிகரிக்கணும். அல்லாஹுதான் எல்லாமே அப்படிங்கிற அந்த உள்ளம் உறுதி, உள்ளத்துல உறுதி ஏற்படணும். நாம சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் மூலமாக இந்த சம்பவம் நடக்குதா அப்படின்னா இல்ல, இது வந்து ஷரியத்தை மட்டும் நான் பேணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய நிலை. சரி, தரீக்கத்துனா என்ன? தரீக்கத்துவாதிகள் இதை எப்படி பார்க்கறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். தரீக்கத்துவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா இந்த லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், இதுதான் ஜத்திது ஈமானக்கும் இல்ல. அந்த சொல்வதன் மூலமாக உள்ள உணர்வை நம்ம உள்ளத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றதுதான் தரீக்கத்துவாதிகளுடைய நிலை. ஷரியத்தை படிச்சுட்டு இதுதான் அப்படின்னு செய்யறது ஒண்ணு. தரீக்கத்துவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறதன் மூலமாக நம்மளுடைய உள்ளத்தை புதுப்பிக்கணும், நம்ம உள்ளத்துக்கு பவர் ஏத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை பார்க்கணும். ஏன் சஹாபாக்களை வந்து நேசிக்கணும்? சாலிஹீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முத்தகீன்கள், சாலிஹீன்கள் எல்லாம் ஏன் நேசிக்கணும் அப்படின்னா, நேரடியாக குர்ஆனை குர்ஆனையும் ஹதீஸையும் படித்து நாம் வந்து அதை பின்பற்றுவதால் நம்மளுடைய அமல்ல வந்து உயிரோட்டம் வராது. அப்ப அதை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்யும்? அந்த உணர்வு நம்ம உள்ளத்துக்கு கிடைக்கும். அப்ப அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை ஏற்று அதன் மூலமாக தன்னுடைய உள்ளத்துக்கு உயிரோட்டத்தையும் ஒரு அச்சத்தையும் ஈமானையும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் ஏற்படுத்தி கொண்ட அந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் சொல்றாங்க என்ன அப்படின்னா, ஆனா நம்ம வந்து என்ன சொல்லுவோம், அதெல்லாம் பின்பற்றக்கூடாது. சஹாபாக்களா, சாலிஹீன்களா, முத்தகீன்களா, நாதாக்களா, வலிமார்களா, அதெல்லாம் ஷிர்க். அல்லாஹ் என்ன சொல்றான்? எப்ப அல்லாஹ் நேரடியா சொன்ன சொன்ன விஷயத்த அவ்வளவு தெளிவா விளங்கக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு இருக்குதா? அத முதல்ல உணரணும். அப்ப அந்த வாழ்க்கையை வாழ்ந்த வலிமார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதன் மூலமாக உன்னுடைய உள்ளத்துக்கு வந்து ஒரு உயிரோட்டம், ஒரு புத்துணர்ச்சி, அதை கொண்டு உன்னுடைய ஈமான் ரீசார்ஜ் ஆகணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, லா இலாஹ அப்படின்னு சொல்லும் போது இறைவன் என்பது வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத உள்ளத்துல கொண்டு வரணும்னு சொல்றாங்க. உதாரணமாக இந்த ஒரு கிளாஸ்ல தண்ணி இருக்கு, தொண்டை எனக்கு கரகரங்குது, நான் எடுத்து குடிக்கிறேன். குடிக்கும்போது ஒவ்வொரு செயல்லையும் லா இலாஹ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீ இந்த தண்ணி எடுத்து குடிச்சியா? குடிச்சாச்சு. தொண்டையில கரகரப்பு போயிருச்சா? போயிருச்சு. இந்த தண்ணி என்னுடைய தொண்டை கரகரப்பை போக்கியது அப்படின்னு அந்த தண்ணி மேல நீ நம்பிக்கை வைக்காத. அந்த தண்ணியை பார்த்து நீ சொல்லு, லா இலாஹ, நீ இலாஹ இல்லை, இல்லல்லா, அல்லாஹுவை தவிர. அந்த அல்லாஹுதான் உன்னை குடிக்கக்கூடிய ஏற்பாட்டை எனக்கு செய்து தந்தான். உன் மூலமாக இந்த தொண்டகரகரப்பை நீக்கியது அல்லாஹுதான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த தண்ணியை பாருன்னு சொல்றான். இப்ப நாம ஒரு பொருள் மேல மோகம் கொண்டு எப்படி அலைவோம், அது வேணும் வேணும். இதை உணர்ந்தவர்கள் அப்படி அலைய மாட்டாங்க. ஒரு பொருள் மேல அளவுக்கு அதிகமான நேசம் வைக்க மாட்டாங்க. மனைவியா எல்லாத்துக்கும் நேசத்துக்குரியவர்கள் தான். தன்னுடைய தாயா எல்லாராலும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் தான். தகப்பனா எல்லா மனிதர்களாலும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் தான். ஆனால் என்னுடைய தாய் மிக சிறந்தவள், என்னுடைய மனைவி மிக அழகானவள், இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் டைரக்டா அந்த பொருளை என்ன செய்யாத, புகழ்ந்து இலாகாக ஆக்காத. இதையெல்லாம் உனக்கு அழகாக ஆக்கி கொடுத்தது லா இலாஹ. இந்த அழகு உன்னை சந்தோஷப்படுத்துத, இந்த சந்தோஷம் கொடுப்பது இது என்று நினைத்து இதை இலாகாக ஆக்காத. லா இலாஹ இல்லல்லா, அந்த அல்லாஹுவை தவிர இந்த இது எதுவுமே எனக்கு சந்தோஷத்தை தரல. இதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு சந்தோஷத்தை தருகிறான்.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஆழமாக இறங்கி யோசித்து நமக்கு வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக கற்றுத்தரக்கூடிய பாதை தான் தரீக்கத்துடைய பாதை. ஆனா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இதுல போனா ஆழமா இறங்குற நிலைமை வந்துரும், ஆழமா மார்க்கத்தை பின்பற்றுற நிலைமை வந்துருங்கிறனால இந்த தரீக்கத்தை நம்ம புறக்கணிக்கிறோமா என்னன்னு தெரியல. ஆனா ஷரியத்தை எனக்கு போதும் நம்ம புறக்கணிக்கிறோம். வெறும் அந்த பாடத்தை வைத்துக் கொண்டு எதுவுமே செய்ய முடியாது. எதுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வந்து வெறும் குர்ஆனை மட்டும் இறக்கி தந்துட்டு போயிருக்கலாமே, அதோட அவன் விட்டுருக்கலாமே, ஏன் அதை வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அனுப்புனா? அவங்கள பார்த்து அப்படியே பேணி வாழக்கூடிய சஹாபாக்களை எதுக்கு அனுப்புனா? எதுக்கு இப்படி ஒரு நபிமார்களை அனுப்புனா அப்படின்னா, சொல்லுங்கிறது வேற. ஒரு சொல்லை, ஒரு படிப்பை நாம படிக்கும் போது அதனுடைய ரியாக்ஷன் எதுவுமே நம்மளுக்கு வராது, கற்பனையில வராது. வந்தாலும் அது தவறுகளாக வந்துட்டா அது தவறுன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. அதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை வாழ்க்கை முறையில வாழ்ந்து காட்டக்கூடிய, இப்படிதான் வாழணும்னு சொல்லி காட்டக்கூடிய நபிமார்களை வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனுப்புனான். அவங்கள பார்த்து வாழ்ந்தவங்க சஹாபாக்கள், சஹாபாக்களை பார்த்து வாழ்ந்தவங்க தாபியீன்கள், அவங்கள பார்த்து வாழ்ந்தவங்க தபா தாபியீன்கள், அப்படியே சாலிஹீன்கள், நாதாக்கள், வலிமார்கள்னு வர்றாங்க. அப்ப அந்த செய்தியை, அந்த வாழ்க்கைய, அந்த வாழ்க்கை எப்படி வாழணுங்கிற அந்த நிகழ்வை அனுபவபூர்வமாக சொல்லி தர்றதுக்கு உள்ளவங்களை நாம புறக்கணிச்சுட்டு, நானே என்னுடைய வாழ்க்கையில எனக்கு சிந்தனைக்கு வர்ற மாதிரி வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொன்னா, ஷரியத்தை மட்டும் நேரடியாக கையில எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதில் எல்லோரும் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா முடியாது. அப்ப இந்த ஷரீகத்தை ஷரீகத்தை கற்று அதை ஆழமாக சிந்தித்து அந்த வார்த்தைக்கு உயிரோட்டம் கொடுத்தவர்கள் தான் வலிமார்கள். அந்த வலிமார்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த தரீகத் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு பாதை. அப்ப நம்ம இதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னா அனுபவ பாடம் சொல்லி தர்றவங்களை நம்ம புறக்கணிக்கிறோம்னு அர்த்தம். இதை பத்தி நிறைய நிறைய உதாரணங்கள் இருக்கு, சொல்றாங்க எவ்வளவோ சொல்லலாம். அந்த ஒரே ஒரு விஷயம், ஏன்னா அசல் வந்து லா இலாஹ இல்லல்லாஹு தான், அதை வைத்துதான் எல்லாமே அப்படிங்கறனால அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் வச்சு பேசுறேன்.
அப்ப இந்த உலகத்துல எதை பார்த்தாலும், இப்ப ஒரு வழி வழி ஒரு வழிமார்கள்ட்ட போறோம் அப்படின்னா அந்த வழிமார்களுடைய வாழ்க்கையை நேசித்து தான் நம்ம அவங்கள்ட்ட போறோம் போறோம் அவங்க வாழ்க்கை வரலாறை பார்க்கிறோம், அவங்க வாழ்க்கையில எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படிலாம் அந்த ரூஹானியத்தான முறையில தொழுது இருக்காங்க, எப்படியெல்லாம் அந்த ரூஹானியத் அந்த திக்ரின் மூலமாக தன்னுடைய உள்ளத்துக்கு உயிரோட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நேசிச்சுதான் நம்ம ஒரு வழியை நேசிச்சு போறோமே தவிர அங்க உளுந்து சுஜூது செய்வதற்காக அல்ல. இதை முதல்ல ஷரியத்துவாதிகள் விளங்கிக்கிறார். அப்ப இந்த இடத்துல நான் சொல்ல வர கருத்து, ஷரியத்துவாதிகள் தரீக்கத்துவாதிகள்ங்கிறது வந்து வேறு வேறு கிடையாது. அதிலே கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கக்கூடியதுதான் தரீக்கத். மேலோட்டமாக குர்ஆன் ஹதீஸை மட்டும் படிச்சு பின்பற்றி போறது ஷரியத். ஷரியத்தை படித்தால்தான் தரீக்கத்துக்கு வர முடியும். அப்ப ஷரியத்தை படித்து ஒரு நிலையை அடைந்தவர்களை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா இது வந்து மார்க்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது இல்லை. பெருமைமிக்கவர்களே, இந்த ஷரியத் என்பது அவசியம் படிக்கணும். நான் எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், அல்லாஹுவை நெருங்குறதுக்குத்தான் ஷரியத். நான் ஷரியத்தை படித்து அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வேன், எப்படி வணங்குவது என்பதெல்லாம் படித்துக் கொள்வேன், ஆனால் அதை கொண்டு நெருங்கக்கூடிய பாதைக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் ஷரியத்தை மட்டும் படிச்சுட்டு நின்றுறதுங்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இதை நான் ஏற்கனவே ரெண்டு மூணு விஷயத்துல கூட சொல்லியிருக்கேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்புல தூக்கி போடும்போது அப்படியே அந்த பறந்து அந்த நெருப்புல உழுவுறதுக்கு இடையில ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் பேசுறாங்க. நபியே சொல்லுங்க, நான் உங்களை காப்பாத்துறேன். அல்லாஹ் என்னைய பாத்துக்கிட்டு இருக்கான்ல, அவன் காப்பாத்துவான். இப்படி சொல்லக்கூடிய தைரியம் எப்படி வந்துச்சு? அவர்கள் நேரடியாக அல்லாஹுவோடு உரையாடுவதை விரும்புகிறார்கள், உரையாடி கொண்டுதான் இருந்தார்கள் அப்படிங்கிறத அங்க நிலைப்படுத்துது. அப்ப அந்த அல்லாஹ்வோட உரையாடக்கூடிய ஒரு பாக்கியம் எப்படி கிடைச்சது அப்படின்னா இந்த ஷரியத்தை கொண்டு பெற்ற ஞானம். நான் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கேன், போன பயான்ல கூட சொன்னேன். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அப்படின்னு தக்பீர் கட்டுறான். அவன் தொழுத முடிஞ்சானே, ஏன்பா அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுதேன்னு சொன்னீங்க, யார்கிட்ட நீ சொன்ன அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுதேன் அப்படின்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. இதுதான் ஷரியத். அந்த விளக்கமே தெரியாம தான் நம்ம இத்தனை வருஷமா தொழுதுகிட்டு இருக்கோம்.
ஏப்பா அல்லாட்ட தொழு, அல்லாவுக்கு தொழுகிறேன் அப்படின்னா அப்ப நீ எனக்கு வந்து ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் தர்ற அப்படின்னா நான் வந்து சில அதாவது அண்ணா இந்தாங்க உங்களுக்காண்டி இந்த ஆயிரம் ரூபாய் தர்றேன் வச்சுக்கிறேங்க அப்படித்தானே சொல்லி கொடுக்கணும். என்கிட்ட வந்து நான் அப்துல் சலாமிற்காக இந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்குறேன்னு சொன்னா என்னோட லூசு பையன் நடக்குமா நினைக்க மாட்டோமா? அப்ப அல்லாஹ்க்கு தொழுகிற, அல்லாஹ் கிட்டதான் போய் தொழுகிறதுக்கு நிக்கிற, ஆனா யார்கிட்டயோ சொல்ற மாதிரி அல்லாஹ்க்கா தொழுகிறேன்னு சொல்றிய என்னப்பான்னு கேட்டா அதுக்கு விளக்கம் தெரியாது. அப்ப இது ஷரியத். ஆனா ஷரியத் ஏன் இப்படி சொல்லி தருதுன்னு ஒரு கேள்வி நம்ம மண்டையில உதிச்சிருக்கா அப்படின்னா இல்ல, அதுக்கு கேள்வி கேட்டிருந்தா விளக்கம் தெரிஞ்சிருக்கும். அப்ப ஒரு மனிதன் என்ன செய்யறான், போய் நேரடியா நிக்கிறான் தொழுகையில. யா அல்லாஹ் உனக்காக நான் அந்த தொழுகையை தொழுகிறேன் அப்படின்னு சொல்றான். இது தரீகத். எதா இருந்தாலும் நேரடியா அல்லாட்ட பேசு. அல்லாஹ் தான் எல்லா இடமும் நிரம்பி இருக்கானே, அது தனி சப்ஜெக்ட், அதை பேசினா இன்னும் அது வேற சப்ஜெக்ட். அல்லாஹ் நம்மை சுற்றியும் நமக்குள்ளும் நாமாகவும் பல வகையில நம்மளை சூழ்ந்திருக்கிறான். அவன்கிட்ட போயிட்டு கிட்டக்க இருக்கிறவன்ட்ட வந்து அவன் உனக்காண்டி தானே தொழுகிறேன் அப்படின்னு சொல்லாம யார்ட்டையும் சொல்ற மாதிரி இங்க பாரு பாத்துக்க நான் அல்லாஹ்க்காண்டி தொழுகிறேன். ஷரியத்தை அப்படி சொல்லி நான் தப்புன்னு சொல்லல, அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. ஆனா தன்னை உணர்ந்தவன், அல்லாஹுவை உணர்ந்தவன் இப்படி தக்பீர் கட்டுறான். அப்ப இந்த ஷரியத்துங்கிறது வந்து அல்லாஹ்வின் பக்கம் நம்மளை நெருக்கிறதுக்குள்ள பாதை தான் அது, பாடம் தான் அது. அந்த பாடத்தை கொண்டு ஒரு பாதையை வகுக்க வேண்டும். அந்த பாதை தான் தரீகத். அதனால் பெருமை மிக்கவர்களே, பிறந்தவொடனே ஒரு களிமா சொல்லி காதுல ஊதணும், சக்கராத்து நடக்கும்போது ஒரு களிமா சொல்ல சொல்லி அவங்கள தூண்டுறோம். இது இல்ல வாழ்க்கை. வாழ்க்கையில விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சும் லா இலாஹ இல்லல்லாஹ். அதுதான் ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். எதை பார்த்தாலும் அதை இலாஹ ஆக்காதே, அதை படைத்த ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லு. இப்ப சாப்பிடும் போது சாப்பாடை பார்க்கிறோம், ஏன் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறோம், ஏன் பிஸ்மி சொல்றோம், ஏன் அப்படின்னா இந்த சாப்பாடை ஒரு பெருமிதமாக, இந்த சாப்பாடு தான் எனக்கு அவசியம் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம மண்டையில வந்துடக்கூடாது. இந்த சாப்பாடை கொடுத்த அல்லாஹ்விற்கு சுக்குர் செஞ்சுட்டு, யா அல்லாஹ் இந்த சாப்பாடு என்னுடைய பசியை போக்குது, ஆனா இந்த சாப்பாடு என்னுடைய பசியை போக்குதுங்கிற முழு ஆதரவு நான் அந்த சோத்து மேல வைக்கல, இதை கொடுத்த உன் மீது வைக்கிறேங்கிறதுக்கு தான் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு அதுதான். ஆனா நாம லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவோம், சுபஹானல்லாஹ். அந்த தப்லீக்ல போனவங்க எல்லாம் சாப்பிடும் போது அந்த திக்ரு செஞ்சுக்கிட்டு சொல்லுவாங்க.
ஆனா அந்த திக்ர் செய்யும் போது இந்த ஃபிக்ர் வருதா, அதான் தரீகத். தன்னுடைய அமல்களை கொண்டு தன்னுடைய உள்ளத்தை ரூஹானியத்தை ஏற்படுத்தும் ஒரே நோக்கத்தை கொண்டு எப்ப பார்த்தாலும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை வச்சுதான் வலிமார்கள் வந்து நமக்கு வந்து பாடம் நடத்தி தருவாங்க. அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில எதுவுமே இலாஹ இல்ல, எவ்வளவுதான் எனக்கு பிரியமான வஸ்துவாக இருந்தாலும் அது இலாஹ இல்ல, அதை படித்த படைத்த அல்லாஹு தான் இலா. லா இலாஹ, நீ இலாஹ இல்ல, இல்லல்லா அல்லாஹு தான் இலா, அல்லாஹுவை தவிர அப்படின்னு ஒவ்வொரு பொருளை பார்த்தும் சிந்திக்கக்கூடிய, ஒவ்வொரு நமக்கு சுகம் தரும் செல்வங்களை பார்த்தும் சொல்லக்கூடிய ஒரு தன்மை, ஒரு உயிரோட்டம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அதுதான் ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். அதை விளங்கி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.